அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்குற சாரி வந்து செட்டிநாடு காட்டன் சாரி. இது 100% காட்டன் சாரி தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஜரி பார்டர் மட்டும் வரும். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. அன்னம், மயில், யானை, கோபுரம், கொடி, பூ, இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் டிசைனில் தான் இருக்கும். ஒவ்வொரு பார்டரும் ஒவ்வொரு மாதிரி டிசைனில் இருக்கும். உங்களுக்கு எந்த பார்டரு, எந்த மாதிரி டிசைன், எந்த சாரீ, எந்த கலர் பிடிச்சிருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வீட்டில் இருக்கவங்க கட்டிக்கணும்னா கஞ்சி போட தேவையில்லை. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, இல்லை ஒரு காலேஜ் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கஞ்சி போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போகும்போது இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 675 ரூபா தான். இந்த 675 ரூபாய்க்கு இந்த சாரீ ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். இந்த சாரீ New arrival, அதனால கொஞ்சம் சீக்கிரமாட்டு சேல்ஸ் ஆகிடும். அதனால நீங்கள் லேட் பண்ணாமல் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரீ நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச சாரீ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு கையில் வந்து சேரும். உங்களுக்கு உங்கள் சாரீ கையில் வந்ததும் நீங்கள் அந்த பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அந்த வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணவோ இல்லை ரீபேமெண்ட் தர்றதுக்கோ அது உதவியாக இருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். மற்றபடி கலர் எது வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் போடுங்க. ஏன்னா பார்சல் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலர் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்க. அதனால கலரை முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இப்போ இதில் இருக்க சாரீலாம் வந்து நீங்கள் 100% காட்டனா இல்லை இது ஒர்த்தா அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இது 100% காட்டன் தான். அதே மாதிரி நீங்கள் கட்டுற காசுக்கு இது ஒர்த்து தான். நம்ம கடையில் போய் அலைஞ்சு திரிஞ்சு எடுக்கிறத விட ஆன்லைனில் வீட்டில் இருந்துட்டு நிழல்ல சூப்பராக ஒரு சாரீ எடுத்துகிட்டு போயிடலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.